ஹாய், ஹலோ, வணக்கம் எல்வி வியூவர்ஸ். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாளாச்சுங்க உங்களோட பேசி. இன்னைக்கு வெனஸ்டே. இன்னைக்கு நான் என்ன கோலம் போட்டிருக்கேன் அப்படின்னா, ஒரு குட்டி கம்பி கோலம் தான் போட்டிருக்கேன். கலர்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப மினிமமாக தான் கொடுத்துருக்கேன். ஃபுல் வீடியோவும் பாருங்கள், கோலம் எப்படி வந்திருக்கு அப்படின்னு சொல்லி. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப்பும் பண்ணிக்கோங்க. ரீசன்ட் டேஸில் நம்ம நிறைய செய்திகளை நம்ம கேட்டுகிட்டே வரோம். அதாவது பாலியல் வன்கொடுமை வந்து சிறு குழந்தைங்க, சின்ன சின்ன குழந்தைங்களுக்கே நடந்துட்டு வர்றதை நம்ம நிறைய கேள்விப்படுறோம். அதில் பார்த்தீங்கன்னா அந்த குற்றவாளிகளுக்கு கடுமையான தண்டனை கொடுக்கணும் அப்படின்றது ஒரு பக்கம் இருந்தாலும், இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நாம பெற்றோர்களாக அந்த குழந்தைகளை எப்படி பாதுகாக்கணும், இந்த குற்றங்கள் வந்து நடக்காமல் இருக்கிறதுக்கு நாம நம்ம குழந்தைகளை எப்படி நம்ம தயார் பண்ணணும் அப்படின்றது இந்த பதிவில் நான் உங்களோட நான் ஷேர் பண்ண போகிறேன். இப்போ இருக்க காலகட்டத்தில் கணவனும் மனைவியும் ரெண்டு பேருமே வேலைக்கு போக வேண்டிய சூழ்நிலை இருக்குங்க. இதில் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு வயசுக்கு உட்பட்ட குழந்தைகள், முக்கியமாக பத்து வயசுக்கு உட்பட்ட குழந்தைகள் வந்து நம்ம தெரிஞ்சவங்க வீட்டில் விட்டுட்டு நாங்கள் வர வரைக்கும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லி நம்ம சொல்கிறோம். உலக சுகாதார நிலையம் என்ன தகவல் கொடுத்துருக்கு அப்படின்னா, தெரிஞ்சவங்க, அதாவது நைன்டி பர்சன்டேஜ் வந்து தெரிஞ்சவங்க தான் இந்த பாலியல் வன்கொடுமை வந்து செய்கிறாங்க அப்படின்னு சொல்லி தகவல் தெரிவிச்சிருக்கு. அது மட்டும் இல்லைங்க, அஞ்சில் ஒரு குழந்தைக்கு பாலியல் வன்கொடுமை வந்து நடக்குது அப்படின்னு கூட தெரிவிச்சிருக்கு. இந்த ஜென்ரேஷன் குழந்தைங்க வந்து ரொம்ப ஷார்ப்புங்க. நம்ம எப்படி சொல்லி கொடுக்குறோமோ அதை கரெக்டாக அப்சர்வ் பண்ணி கரெக்டாக அதை செயல்படுத்துவாங்க. அதனால் குழந்தைங்கள தொட வரும்போது அதை நல்ல எண்ணத்தில் தொடுறாங்களா இல்லை கெட்ட எண்ணத்தில், அதாவது குட் டச் பேட் டச் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி அது சொல்லி கொடுத்தோம் அப்படின்னா அது வந்து குழந்தைங்க வந்து கரெக்டாக எடுத்துப்பாங்க. அது அப்படி யாராவது கெட்ட எண்ணத்தில் தொடும்போது குழந்தைங்க ரொம்ப தைரியமாக நான் வந்து அம்மா கிட்ட சொல்லிடுவேன், அப்பா கிட்ட சொல்லிடுவேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப தைரியமாக சொல்லி சொன்னாங்க அப்படின்னா இது வந்து நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்காது. ஒவ்வொரு நாளும் குழந்தைங்க கிட்ட கொஞ்சம் குவாலிட்டி டைம் நம்ம ஸ்பெண்ட் பண்ணணுங்க. அதாவது அவங்க ஸ்கூலுக்கு போயிட்டு திரும்பி வர வரைக்கும் என்னெல்லாம் நடந்தது அப்படின்னு சொல்லி அவங்க ஷேர் பண்ணணும். அதுக்கு நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி நம்ம பேச ஆரம்பிக்கணும். அப்போ தான் அவங்க நம்மளை ஃப்ரெண்டாக ஏற்றுக்கிட்டு நடந்த விஷயம்லாம் நம்மக்கிட்ட ஷேர் பண்ண ஆரம்பிப்பாங்க. அந்த மாதிரி நேரத்தில் ஒவ்வொரு விஷயமும் நம்ம அனலைஸ் பண்ணி எங்கேயாவது தவறு நடந்திருக்கா அப்படின்னு சொல்லி நம்ம ஈஸியாக தடுக்க முடியும். அந்த மாதிரி ஏதாவது தவறு நடந்திருந்தா உண்மையில எந்த தவறும் இல்லைன்னு சொல்லி அந்த குழந்தைக்கு கொஞ்சம் தைரியமான சூழ்நிலையை நம்ம தான் அமைச்சு கொடுக்கணும். சின்ன வயசுல இருந்தே பெண் குழந்தைங்க கிட்ட ஆண் குழந்தைங்க எப்படி நடந்துக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லி தரணும். இதோட நம்ம கோலமும் முடிஞ்சுதுங்க. கோலமும் நான் கொடுத்த இந்த இன்ஃபர்மேஷனும் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. நாளைக்கு இன்னொரு கோலத்தில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.